வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பட்ஜெட்டை பொறுத்து தமிழ்நாட்டில் நமக்கு தமிழ்நாடுக்கு ஒன்றும் பண்ணல அப்படின்னா கூட உத்தரப்பிரதேசம், குறிப்பாக மகாராஷ்டிரம் உள்ளே வந்தீங்கன்னா நடக்கிறதே வேறங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து சிவசேனா ஒரு பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. நாங்கள் ஒரு பசுமாடு மாதிரி வந்து பால் கறந்துக்கிட்டே இருக்கோம், அந்த பசுமாடு கூறிய தீவனத்தையே போடல மோடின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இன்னைக்கு மகாராஷ்டிரா. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், மகாராஷ்டிரா தேர்தல் வருதே, எப்படி மகாராஷ்டிராவை மோடி கோட்டை விட்டாருன்னு. ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்னு. என்ன நடந்திருக்கு? உத்தரப்பிரதேசம் புறக்கணிக்கப்படுகிறது. அவர்கள் பெரிதும் நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, ஏன்னா மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா, இப்படி பல மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுதுன்னா இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? ஏன் இது வந்து இந்த அளவுக்கு ஒரு அசால்ட்டாக மோடி பண்ணுவாரா? ஏன்னா தேர்தலை மட்டுமே கவனத்தில் கொண்டக்கூடிய பிஜேபி எந்த மாநிலங்கள்லாம் எப்படி கைவிட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது ரெண்டு மாநிலங்களுக்கான தேர்தல். நமக்கு தெரிஞ்சு நம்ம தான் முதல் வீடியோ, இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே போட்டோம். ஏன்னா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது ஒன்றும் ஆகாதுன்னு நமக்கு முன்னாடி தெரியும், இது ஒன்றும் நடக்க போகிறதில்ல, கதைக்காகாது, இதை பற்றி நம்ம என்ன பார்த்து முழுக்க பேசுறது. எடுத்த உடனே ஆரம்பிச்ச உடனே தெரிஞ்சு போச்சு என்ன பண்ண போகிறாங்க இவங்க. வந்து பீகாருக்கும் இதுக்கு மட்டும் கொடுக்குறாங்க ஒன்று. இப்போ இன்னொன்று, அகிலேஷ் யாதவ் எழுப்பக்கூடிய கேள்வி, உத்தரப்பிரதேசம் புறக்கணிக்கப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் யோசனை பாருங்கள், கடந்த 10 ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசத்துக்கு பட்ஜெட்டில் ஒவ்வொரு தடவையும் இவங்க நிறையா பணம் கொடுப்பாங்க. சரி, நிறையா பணம் கொடுத்து எங்கே போச்சுன்னு கேட்கக்கூடாது, பணம் கொடுப்பாங்க அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி என்ன சிக்கல்னா அந்த உத்தரப்பிரதேசத்துக்கே பணம் கொடுக்கல. பணம் கொடுக்கல ரெண்டு விஷயம் என்னென்னா, யோகி மேலே இவருக்கு கோபம், அதனால கொடுக்கலன்னு ஒன்று. இன்னொன்று என்னங்க, அது ஃபண்டே இல்லை, என்னங்க பண்ண முடியும்? ஆனால் கொடுக்கணும்னு நினச்சிருந்தா கொடுத்துருக்கலாம், ஏன் கொடுக்கலங்கிறது தெரியல நமக்கு. அது என்ன உள்குத்துன்னு தெரியல. அதாவது இப்போ தான் பதவி பிஜேபி ஆண்ட ஒடிசாவுக்கு வந்து நாங்கள் வந்து பணம் கொடுப்போம் அப்படிங்கிறாரு. ஒடிசாவுக்கு பணம் கொடுப்பாரா, இதுக்கு பணம் கொடுப்பாரா? சரி, இன்னொரு பக்கம் மேற்கு வங்காளத்துக்கு வந்து நாங்கள் மேம்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இப்போ மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க நாங்கள் அழுகுறோம் பணமே கொடுக்கலன்னு, அவங்க வேற ஒரு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் பணம் இல்லையா? அப்போ உண்மையிலேயே இந்த பணம்லாம் எங்கே தான் போச்சு? இன்னும் குறிப்பாக சுதந்திர வரலாற்றிலே தமிழ்நாடுன்னு பேரே சொல்லாமல் முதல்ல ஒரு பட்ஜெட் இதுதான் நினைக்கிறேன். திமுகவுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். ஏன்னா பிஜேபிக்கு ஒரு 10-20 ஓட்டாவது விழும், அதுவும் முடிஞ்சுது மொத்தமாக. இன்னும் குறிப்பாக திமுகவுக்கு ஒரு எதிர்கட்சியே இல்லைன்னு சொன்னோம்ல, திமுக இன்னும் வலுவாக பிஜேபி திட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட ஓட்டு தமிழ்நாட்டில் வரும். அதாவது ஸ்டாலின் அவங்க திமுக மேலே 1000 பிரச்சனை இருந்தாலும் ரைட்டுப்பா இவங்க ஓகே, இவங்க தப்பு ரைட்டு, நீ யார் யோகியனா நீ அதை விட மோசமான ஆளுங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் மோடி பண்ணிட்டு போயிட்டார். திமுக உண்மையிலே நல்லது பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஸ்டாலின் நன்றி சொல்லணும்னா நம்ம மோடிக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படியே இருங்கப்பா, அப்போ தான் தமிழ்நாட்டில் நீங்கள் வளரவே மாட்டீங்க, எங்களை வளர வைப்பீங்கன்ட்டு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரே பேசுறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எலெக்ஷன் வர நேரத்தில் உத்தரப்பிரதேச மகாராஷ்டிராங்கிறது இன்றைக்கி இந்தியாவில் பணம் கொளிக்கக்கூடிய ஒரு மரம். நம்ம தொடர்ந்து சொன்னோம் மகாராஷ்டிரா ஏன் முக்கியம்னு. மகாராஷ்டிராவில் வர எம்எல்ஏக்கள் எம்பிக்களை மட்டும் பார்க்குறாங்க, வெளியில் மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் மோடியோ சோனியா காந்தியோ இல்லை ராகுல் காந்தி அப்படி பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்த நீங்கள் கேப்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கட்சிக்கு பெரிய அளவுக்கு பணம் வரும். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், என்னங்க ஊழலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸும் பணம் வாங்க போனால் எல்லாரும் பணம் வாங்கினா தான் கட்சி நடத்த முடியும். பணம் வாங்காமல் யோக்கியமாக யாரும் இன்றைக்கி வந்து அரசியல் இருக்காங்கன்னு சொன்னால் நீங்களே சிரிப்பீங்க.
மகாராஷ்டிராங்கிறது ஒரு பெரிய கௌரவம், அதையும் தாண்டி ஒரு பெரிய அதாவது பாராளுமன்ற தொகுதிகள் உள்ள இடம். இன்னும் குறிப்பாக அந்த இடத்துல தான் ஒரு பெரிய ஹெட் குவார்ட்டர்ஸு. இந்தியாவில் என்ன தான் புதுடெல்லி இருந்தாலும் அந்த மார்க்கெட்டுங்கிறது வேற ஒரு மார்க்கெட். அந்த மார்க்கெட்டில் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தால் அவர் நினைத்தால் பழசு பண்ண முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஷிண்டேட்ட ஒரு 7 எம்பி இருக்காங்க, அதுக்கப்புறம் அஜித் பவார்ட்ட ஒரு எம்பி இருக்காங்க, பிஜேபிலையும் இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒழுங்காக தொழில் பண்ணணும்னா உத்தவோட தயவு தேவை. தயவு எல்லாம் பண்ணிட முடியுமா? ஏங்க இப்போவே உத்தவ் என்ன சொல்கிறாரு, நான் வந்து அதானியை வந்து தாராவிக்குள்ள உள்ளோட மாட்டேங்கிறாரு. இவ்வளோ தைரியமாக யார் எப்படி பேசுவார் அவர்? உத்தவுக்கு இந்த தைரியம் கொடுத்தது யார்? ஏன்னா அவங்க ஏரியாவில் பிசி ஆளுங்க அவர் கூட ஃபுல்லாக இருக்காங்க. இந்த கிரவுண்டில் இருக்க மக்கள் இருக்காங்களா, அவங்க ஃபுல்லாக சிவசேனா. நீங்கள் பணம் இருக்கலாம், ஆனால் வந்து அந்த கிரவுண்டில் இருக்க மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களோட என்ன அவங்க என்ன சொல்கிறாரு உத்தவ், எல்லாருக்கும் 500 ஸ்கொயர் ஃபீட் இடம் கொடுங்குறாரு. இடம் கொடுங்க நான் வந்து தரேன். அது கொடுக்க முடியாது இவங்களால. இல்லை 800 நினைக்கிறேன், 800 ஸ்கொயர் ஃபீட் கேட்குறாரு. கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு தான் உத்தவ் கேட்குறாரு. அப்போ அது அதானி அடித்தோம்னா மோடிக்கு வலிக்கும், அதனால் அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறார். இப்போ இதை வந்து மோடியால் எப்படி எதிர்கொள்ள முடியும்? இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்று தெரியுது, மகாராஷ்டிரா தேர்தல் வருது. எப்பயுமே தேர்தலை மட்டுமே மையம் கொண்ட ஒரு கட்சி ஏன் வந்து மகாராஷ்டிராவுக்கு நிதி கொடுக்கல? இப்போ அங்கே இருக்க ஆளுங்க என்ன சொல்கிறாங்க, மோடி பிரச்சாரத்துக்கு வரட்டும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே கோ பேக் மோடின்னு சொன்னாலும் அந்த ரேஞ்சில் இருக்குது. நீங்கள் உண்மையிலே தமிழ்நாட்டில் போய் யாராவது ஒரு சாதாரண மக்களை மோடியை பற்றி கேட்டு பாருங்க, முதல்லயே ரொம்ப மோசமாக திட்டுவாங்க. இப்போ அவங்க திட்டுற திட்ட காதிலே வாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்? அப்போ எவ்வளோ பணம் நம்ம கொடுத்தாலும் அப்போ மகாராஷ்டிரா என்ன நினைப்போம், நம்மளோட உண்மையிலேயே புச்சாலிங்க மகாராஷ்டிரா. அங்கெல்லாம் நீங்கள் போயிட்டு மோடி எல்லாம் வந்து அந்த அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்லாம் சொல்லிட்டு இனிமேலாம் வர்றது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே மோடிக்கு எதிராக பெரிய கோபம் இருந்துட்டு இருக்கும்போது மகாராஷ்டிராவில் இவங்க ஓட்டே ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது உத்தவை முதல்வராக்கிறதுக்கு ஐயா மோடி பட்ஜெட் போட்டிருக்காரு. இந்த பட்ஜெட் அங்கே பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாத்துக்கும் பணம் வேணும், ஒரு பணமும் கொடுக்காம ஷிண்டேவையும் ஒரு வழி பண்ணிட்டார். இப்போ ஷிண்டே என்ன பண்ண போறாரு? இப்போ ஷிண்டே அமைதியாக இருக்கணும், ஏன்னா எலெக்ஷன் வரப்போது அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். பிஜேபி தேவையில தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. ஷிண்டே முரண்டு பிடிச்சாலும் ஆபத்து, வெளியில் வந்தாலும் ஆபத்து. அவருக்கு அமைதியாக உட்காந்துருக்கணும். அமைதியாக உட்காந்துருந்தா வரக்கூடிய தேர்தலை மொத்தமாக முடிஞ்சிடும். எழுத்து வெளில வந்தீங்கன்னா செல்லா காசாயிருவீங்க. என்ன பண்ணுவார்? அவரை ஒரு லாக் பண்ணிட்டாங்க. இதற்கு ஒரு முட்டு கொடுத்தாருன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா அப்படிங்கிறது பிஜேபிக்கு எதிராக திரும்பிடுச்சு. ஏற்கனவே திரும்பிடுச்சு, இன்னும் திரும்பிடுச்சு. ஹரியானா சொல்லவே வேணாம். விவசாயிகளுக்கு விவசாயிங்க, விவசாயிகளை பற்றி ஒன்றுமே இல்லை. அப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து நம்ம மகாராஷ்டிராக்குள்ளே வந்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிரும் நிலவரம் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசக்கூடிய நிலைமைக்கு வச்சது யார்? இது மம்தா பானர்ஜி அவங்கெல்லாம் இப்போ ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்களாம் அழுதுட்டு இருக்கவங்களோட நிறுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி அடுத்து என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. அப்போ மேற்கு வங்காளத்தில் கடும் எதிர்ப்பு. நீங்கள் இப்போ எப்படி பிரச்சாரத்துக்கு போவீங்க? மகாராஷ்டிராவுக்கு நீங்கள் எப்படி பிரச்சாரத்துக்கு போவீங்க? உங்களோட இருந்துக்கிட்டு நீங்கள் நீட்டு வேணுங்கிறீங்க, அங்கே இருக்க மினிஸ்டர் வேணாங்கிறாரு, அங்கே இருக்கக்கூடியவங்க நிதி கேட்டாங்கிறாங்க, நீங்கள் ஒரு ரூபா கூட நிதி அங்கே கொடுக்கல. மகாராஷ்டிரா திட்டங்களே நீங்கள் போடலை. அவங்க நிறையா பவர் ப்ராஜெக்ட் கேட்டாங்களா, அதுக்கும் நீங்கள் கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம எப்படி மகாராஷ்டிராவில் போய் நீங்கள் தேர்தல் சந்திப்பீங்க? எதை வச்சு சந்திப்பீங்க? இப்போ ஏதோ ஒரு அஜெண்டா வேணும்ல, எந்த அஜெண்டாவோட போய் சந்திப்பீங்க? அஜெண்டாவே இல்லையே. அப்போ ஒன்று நல்லா புரியுது, மோடிக்கோ நிர்மலா சீதாராமனுக்கோ பிஜேபிக்கோ தெரியாமல் இல்லை.
மகாராஷ்டிராவுக்கு கொடுக்கலாம் ஓட்டு வராதுன்னு தெரியும். ஆனால் என்ன சிக்கல்னா, இந்த பக்கம் நம்ம நிதிஷ்க்கு ஒரு 11,500 கோடி, அவருக்கு ஒரு 15,000 கோடி, அது இல்லாமல் பீகாருக்கு நிறையா திட்டங்கள், நம்ம ஆந்திராவுக்கு நிறையா திட்டங்கள், ஒடிசாவுக்கு வேறு நிறையா பணம் கொடுக்கணும். இப்படி எல்லாத்துக்கும் பணம் கொடுத்து ஏற்கனவே ரிசர்வ் பேங்க்லேருந்து பணம் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு கொடுத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் கேட்கும், அது ஒரு சிக்கல் இருக்குது. உத்தரப்பிரதேசம் கொடுத்தா குஜராத் கேட்கும், அவங்க ஆளும் மாநிலம். அப்போ என்ன சொல்கிறதுனா, இல்லைப்பா நம்ம பழைய மாநிலங்களுக்கு எதுவும் கொடுக்கல, புதுசாக நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கோம்ல, நம்ம ஒடிசா இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு அதுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புண்டு. மற்றபடி இவங்க இந்தி பெல்ட் இந்தி பெல்ட்டுங்கிறாங்க, எழுதி வச்சுக்கோங்க, இந்தி பெல்ட்டில் மோடிக்கான செல்வாக்கு எழுந்து கொண்டிருக்கு. இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று தெளிவாக தெரியுது, காசு இல்லை, உண்மையிலேயே காசு இல்லை, இருந்தாலும் கொடுத்துருப்பார், காசு இல்லை. ஏன்னா காசு இருந்தால் நம்ம கொடுக்க மாட்டார், மற்றவனுக்கு அது கொடுத்துருப்பார். மம்தா உள்ளே வந்து பாருங்கிறாங்க, உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிராவில் வாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். அதாவது உள்ளே வந்தீங்கன்னா நடக்கிறதே வேறங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டார். அப்படிங்கும்போது இன்றைக்கி எந்த அளவுக்கு எதிர்ப்பை மோடி அரசாங்கம், அதாவது ஒன்றே ஒன்று தான் இந்த அரசாங்கத்தை பற்றி சொல்லும்போது, இது மோடிக்கான பட்ஜெட்டில் மோடி தன்னை காப்பாற்றி கொள்வதற்கான ஒரு பட்ஜெட், அவ்வளோதான். இதோட நிறுத்திக்க வேண்டியதான் இந்த அதுதான் சொல்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே ரவுடு. அதாவது அகிலேஷ் யாதவ் கேட்குற கேள்விக்கு இன்றைக்கி இவர் என்ன பதில் சொல்லுவார், யோகி என்ன பதில் சொல்லுவார்? என்னங்க நிதியே இல்லை, நீங்கள் தான் டபுள் இன்ஜின் சொன்னீங்கன்னா என்ன பதில் சொல்லுவார்? அவங்க மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சியெல்லாம் எதிர்ப்பாங்க. இப்போ அப்னாதல் அவங்களுக்கெல்லாம் சிக்கல் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யூபியும் அவுட்டு, மகாராஷ்டிராவும் அவுட்டு, ஹரியானாவும் அவுட்டு, குஜராத்துக்கும் பண்ணல, ராஜஸ்தானுக்கும் பண்ணல, மத்திய பிரதேசத்துக்கும் பண்ணல. மொத்தமாக இவங்க சொல்கிற கவு பெல்ட்டில் எல்லாம் அடி வாங்கும் போது இந்த 3 மாநில தேர்தல் மோடிக்கு ஒரு பெரிய இடியை இறக்கும். ஆனால் நமக்கு தெரிஞ்ச நிதிஷ்குமார் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பார், பரவாயில்லப்பா ஜெயிச்சிட்டாருப்பா, ஏன்னா போனார், ஏதோ பல்டி குமார்லாம் சொன்னீங்க, ஏதாவது நிதி வாங்கிட்டு வந்துட்டார்ல, இப்போ இவருக்கு தான் சிக்கல், யார் லலுக்கு தான் சிக்கல், பரவாயில்லப்பா சொன்னதை சாதிச்சிட்டாருப்பா நம்ம நெல் நிதிஷ் அப்படிம்பாங்க. மற்றபடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் எது எதுக்க முடியாது. அந்த வகையில் நாயுடு ஜெயித்து விட்டார் தான் சொல்லணும். கூட்டணி கட்சிகளின் நிர்பந்தம் மறுபடியும் சொல்கிறோம், இது மோடி அரசு இல்லை, நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம், இது மோடி அரசு இல்லைங்க, நிதிஷும் நாயுடு தாங்க பண்ணுற போகிறாங்க, எழுதி வச்சுக்கோங்க. மோடியை விட புத்திசாலிங்க இந்த 2 பேரும் நம்ம தொடர்ந்து சொன்னோம். மோடி இவங்க 2 பேரும் அப்படின்னா ஏற்கனவே இருந்து பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, இவங்ககிட்ட போய் மோடி வந்து நீங்கள் மோடி வந்து அதிகாரம் இருந்தவொன்னே பண்ணுவார். இவங்க 2 பேரும் அப்படி இல்லை, இவங்க 2 பேரும் ஏகப்பட்ட வேலைகளை பண்ணக்கூடியவர்கள். இவர்கள் 2 பேரும் அமைதியாக ஆர்ப்பாட்டமே இல்லாமல் அமைதியாக சாதிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இன்னும் சாதிப்பார்கள். இது மோடி தாங்குவாரான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.